டைரக்டர் மணிரத்னமும் நம்ம உலகநாயகன் Kamal Hassan உம் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு அப்புறமா சேர்ந்து ஒர்க் பண்ணுற படம் தான் தக் லைஃப். விக்ரம், பொன்னியின் செல்வன் ரெண்டு பிளாக் பஸ்டர் படம் வந்ததுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரோட காம்போவில் படம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அப்போவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் வந்து இவ்வளோ நாளுக்கு அப்புறமாவும் வந்து ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணாமலே இருந்தாங்க. காரணம் வந்து கமல் சார் வந்து பிக் பாஸ், இந்தியன் 2, அதுக்கப்புறம் வந்து இப்போ எலெக்ஷன், அந்த மாதிரியான காரணங்களால வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து தள்ளி போயிட்டே வந்துட்டு இருந்துச்சு. இதுக்கு நடுவில் இந்த படத்தில் வந்து ஆல்ரெடி கமிட் ஆகின்ற ஜெயம் ரவி, அப்புறம் துல்கர் சல்மான், இவங்க ரெண்டு பேரும் வந்து படத்தை விட்டு வெளியே போயிட்டாங்கிற மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகள். அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பண்ணலாம். இப்போ ரீசெண்டாக வந்து எஸ்டிஆரும் வந்து இந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டாக்ஸ் வந்து கொஞ்ச நாளாகவே வந்து போயிட்டு இருந்துச்சு. அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் கமல் சார் அண்ட் எஸ்டிஆர் ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டில் வந்து ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு பேரோட லுக்குமே வந்து தரமாக இருந்துச்சு. ஸோ டீம் சைட்லேருந்து நேற்றே வந்து இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ வந்து விட்டுருந்தாங்க. அது வந்து அந்த வீடியோ பார்த்தோன்னே எல்லாருக்கும் புரிஞ்சு போச்சு எஸ்டிஆரோட அனௌன்ஸ்மெண்ட் கிளிம்ஸ் தான் வந்து வரப்போகுதுன்னு. ஸோ காலைல 10 மணிக்கு ஷார்ப்பாக வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே வந்து கிளிம்ஸ் வந்து 40 செகண்ட் இருந்தாலும் வந்து தரமாக இருக்குது. இந்த 40 செகண்ட் கிளிம்ஸ் வந்து இவ்வளோ சூப்பராக வந்ததுக்கான காரணம் வந்து ஒன்று வந்து எஸ்டிஆரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஏஆர் ரகுமான் சாரோட பிஜிஎம். ஸோ நம்மலாம் அனிருத் ஏரால இருக்கும் போது ஏஆர் ரகுமான் சார் வந்து இறங்கி அடிக்க போகிற ஒரு படமாக இது வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. கிளிம்ஸில் அவங்க ஒன்றும் பெருசாக ரிவீல் பண்ணல. ஆனால் எஸ்டிஆர் வந்து சைரன் வச்ச வண்டியில் கன் வச்சுட்டு உட்காந்துருக்காரு. ஸோ அவர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தக் லைஃப் வந்து மேலும் மேலும் பெருசாகிட்டே போகுது, எக்ஸ்பெக்டேஷனும் வந்து அதிகமாகிட்டே போகுது. இந்த படத்தோட அவுட்புட் வந்து எப்படி வரப்போகுதுங்கிறத வந்து நம்மலாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இவ்வளோ நாள் உடம்பு சரியில்லாமல் போனது காரணமாக வந்து என்னால் வீடியோ வந்து சரியாக போட முடியல. இனிமேல் வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் வரும். ஸோ இதே மாதிரி சினிமா அப்டேட்ஸ் தொடர்ந்து தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கைஸ். Thanks for வாட்சிங்.